உடனடியாக உங்கள் பழைய வாகனங்களை வந்து விலைக்கு விற்றுவிடுங்கள். இல்லை என்றால் அரசு உங்கள் வாகனத்தை பறிமுதல் செய்து ஸ்கிராபில் அனுப்பிவிடும். பின்பு ஒரு பைசா கூட தேராது. என்ன இப்படி சொல்கிறேன் என்று பார்க்கிறீர்களா? வாருங்கள், ஏனென்று விரிவாக பார்ப்போம். காலாவதி வாகன ஸ்கிராப்பிங் திட்டம் தமிழகத்தில் விரைவில் தொடங்க உள்ளது. தெரியுமா உங்களுக்கு? காற்று மாசுபாட்டை குறைக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக காலாவதியான பழைய வாகனங்களை அழிக்கும் ஸ்கிராப்பிங் திட்டம் தமிழகத்தில் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. நாட்டின் மக்கள் தொகையை விட வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் இரண்டு இருசக்கர வாகனங்களாவது பயன்பாட்டில் உள்ளன. அதோடு நூறுக்கு எட்டு குடும்பத்தினர் கார் உபயோகிப்பவர்களாக உள்ளனர். இந்த வாகனங்கள் வெளியேற்றும் புகை காரணமாக காற்று மாசு அதிகரிக்கிறது. இதன் விளைவாக நகரங்களில் காற்றின் தரம் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இது மக்களுக்கு பல வகை உடல் உபாதைகளை விளைவிக்கிறது. மோசமான சாலைகள், எரிபொருள் தரம், பழைய வாகனங்களின் பயன்பாடு மற்றும் முறையற்ற போக்குவரத்து மேலாண்மை போன்றவை காற்று மாசுபாட்டுக்கான முக்கிய காரணிகளாகும். அதில் அதிக பாதிப்பு பழைய வாகனங்களால் ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதன் தீவிரத்தை கருத்தில் கொண்டும் புகை மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் வகையிலும் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இயக்கப்படும் அரசு மற்றும் தனியார் வாகனங்களின் தகுதிச் சான்றிதழை ரத்து செய்வதோடு அவற்றை அப்புறப்படுத்தவும் மத்திய அரசு முடிவு செய்து அதற்குரிய அரசாணையை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்னில் வெளியிட்டது. சுமார் நான்கு ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த அரசாணை ஒரு சில மாநிலங்களில் மட்டுமே அமல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே அரசாணையை முழுமையாக அமல்படுத்தும் உத்தரவை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. மேலும் அப்புறப்படுத்தப்படும் வாகனங்களை உடைத்து கழிவாக மாற்ற அந்தந்த மாநிலங்கள் உரிய வசதிகளை ஏற்படுத்தவும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் பழைய வாகனங்களை அழிப்பதற்கான ஸ்கிராப்பிங் மையங்கள் அமைக்க மாநில அரசு அண்மையில் அனுமதி அளித்தது. இதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ள நிலையில் திட்டத்தை விரைவுபடுத்த தமிழக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழகத்தில் அமையவுள்ள ஸ்கிராப்பிங் மையத்தில் முதல் கட்டமாக காலாவதியான அரசு வாகனங்களை கழிவாக உடைத்து அப்புறப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் ஆர் கஜலட்சுமி கூறியதாவது: டில்லி, மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் காலாவதியான வாகனங்களை அப்புறப்படுத்தும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. தமிழகத்தில் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஆரம்ப நிலை பணிகள் தொடங்கியுள்ளன. தமிழகத்தில் சுமார் மூன்று புள்ளி அறுபது கோடிக்கும் அதிகமான வாகனங்கள் இயங்கி வருகின்றன. இதில் லட்சக்கணக்கான வாகனங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இயக்கப்படுகின்றன. ஸ்கிராப்பிங் திட்டத்தில் காலாவதியான அரசு வாகனங்களை அழிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே முதல் கட்டமாக காலாவதியான அரசு வாகனங்களை அழிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்படும். இதற்கான சுற்றறிக்கை அனைத்து துறைகளின் செயலாளர்கள் மற்றும் உயரதிகாரிகளுக்கு அனுப்பப்படும் என்றார். அவர், தனியார் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களின் காலாவதியான வாகனங்களை அழிப்பது இப்போதைக்கு கட்டாயமில்லை. இருப்பினும் தனிநபர்களிடம் வாகனங்களை ஸ்கிராப்பிங் செய்ய கொடுப்பதற்கு பதிலாக ஸ்கிராப்பிங் மையங்களுக்கு கொண்டு சென்று அழிக்கலாம்.
தனிநபர்களிடம் வாகனங்களை ஸ்கிராப்பிங் செய்ய கொடுக்கும்போது அந்த வாகனங்கள் சரியான முறையில் அழிக்கப்படுகிறதா என்பது கேள்விக்குறியே. மேலும் இம்மாதிரி வாகனங்களை தனிநபர்கள் குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்த வாய்ப்புள்ளதால் ஸ்கிராப்பிங் மையங்கள் மூலம் கழிவு வாகனங்களை பிரித்து அழிப்பது பாதுகாப்பானது. இதற்கான உரிய தொகை வாகன உடைமையாளர்களுக்கு ஸ்கிராப்பிங் நிறுவனமே வழங்கிவிடும். ஸ்கிராப்பிங் வாகனங்கள் அழிப்பு பணி முடிந்ததும் அதன் பதிவெண் மற்றும் வாகனத்தின் அனைத்து ஆவணங்களும் போக்குவரத்து துறையின் இணையதளத்தில் பதிவேற்றப்படும் என தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் கஜலட்சுமி தெரிவித்தார். இப்போது தெரிகிறதா ஏன் உங்கள் வாகனத்தை எடைக்கு போடுங்கள் என்று கூறினேன் என்று? ஏனென்றால் அரசு இதையே எந்த நிமிடம் வேண்டுமானாலும் அமல்படுத்தலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக நான் நம்முடைய பழைய வாகனங்களை நாமே நல்ல விலைக்கு விற்றுவிட்டு புதிய வாகனங்களை மாறிவிடலாம். இதனால் நம்முடைய நஷ்டம் பெரிதளவு தவிர்க்கப்படும். விழிப்புடன் செயற்படுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்துவிட்டு, லைக் செய்துவிட்டு, கமெண்ட் செய்துவிட்டு போகுங்கள். யாரேனும் ஒருவருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்.